பக்கத்துல கனநீர் தொழிற்சாலை தொடங்கியிருக்கான் தெரியுமா? கெவி வாட்டர் பிளான்ட் உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு ஆண்டுல இருநூத்தி ஐம்பது பேர் வேலைக்கு எடுத்திருக்காங்க. இருநூத்தி ஐம்பது பேரு. தமிழ்நாட்டுக்காரர் எத்தனை பேர் யாராவது சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒருத்தர் சொல்லுங்க, எத்தனை? பத்து. நீங்க அண்ணன் இருபது பேரு. அண்ணன் ரொம்ப கொஞ்சம் ஆசைப்பட்டிருக்காரு பத்து, அவர் கொஞ்சம் கூட்டி ஆசைப்பட்டிருக்காரு இருபது. அவன் கொடுத்தது ஒன்னே ஒண்ணு. எது? ரெண்டு ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட இருநூத்தி ஐம்பது தொழிலாளர்களில் ஒரே ஒரு பெண். அது ஒரு பெண் தான். நான் கூட கேட்டேன், அதுல ஒரே ஒரு மகிழ்ச்சி இருந்தது, அந்த ஒன்னையும் கூட்டுற வேலைக்கு எடுக்கல, நல்ல வேலை கம்ப்யூட்டர்ல உட்கார்ற வேலைக்கு எடுத்திருக்கேன். ஒரே வேலை. மத்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் அனைத்து பணிகளுக்கும் வட மாநிலத்திலிருந்து ஆளை கொண்டு வந்து போட்டான். இங்க இருக்க எந்த அரசியல் கட்சியாவது பேசுறாங்களா? அந்த தொழிற்சாலைக்கு நீர் கொடுப்பது யாரோட நிலத்தில்? அந்த தொழிற்சாலையில் இருக்கிற வளங்கள் எல்லாம் யாருக்கு போகிறது? இப்படி எல்லாம் நம்ம நிலத்தை எடுத்து எடுத்துக்கிட்டு வேலை வாய்ப்பை நமக்கு கொடுக்க முடியல. உங்களுக்கு தெரியுமா ஏன் என்னடா எதுக்கு இவ்வளவு கோபப்படுறாங்க அப்படின்னு தோணும்ல? காரணம் இருக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலை சந்திப்பதற்கு முன்னாடி ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் மிக முக்கியமான வாக்குறுதி. தமிழ்நாட்டில் தொடங்கப்படுகிற தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்பை எழுபது சதவீதம் தமிழர்களுக்கு உறுதி செய்வோம். நாங்க இருநூத்தி ஐம்பதுல ஒரு நாள் எழுபது சதவீதமா? இங்க இருக்கிற அமைச்சர் கீதாஜீவனுக்கு அது தெரியாது. ஏன்? ஸ்டாலினோட தங்கச்சியே இருக்காங்களா, உடன் பிறந்த தங்கை அம்மையார் கனிமொழி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் தூத்துக்குடிக்கு. அவங்களுக்கு தெரியாது இருநூத்தி ஐம்பதுல ஒரு தமிழர் என்பது எழுபது சதவீதமா ஒரு சதவீதமா தெரியாதா? அவங்க போய் அண்ணன் சொல்ல மாட்டாங்களா? தொடங்கப்படுகிற தொழிற்சாலைகளுக்கு இடம் தருவது நம்ம, குடிநீர் தருவது நம்ம, நிலத்தடி நீர். நீங்க வீட்டுல கூட அவ்வளவு தண்ணி எடுக்க முடியாது, விவசாய நிலத்துல அவ்வளவு தண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா ராட்சத குழாய்களை நாம் பயன்படுத்த மாட்டோம். கொடி அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலை பாருங்க, ராட்சத குழாய் தான் இருக்கும். சுத்தி இருக்கிற பல ஆயிரம் ஏக்கர் தண்ணீரையும் அவனே உறிஞ்சி விட்டுருவான். மின்சாரம், உங்க வீட்டுல மின்சாரம் போகும், மின் தட்டுப்பாடுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுக்கு கட்டணம் உயர்ந்துகிட்டே இருக்கும், அவனுக்கு மின்சாரத்துல மானியம். எதுக்கு? வெளிநாட்டுல இருந்து நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக அவர் பெரிய மனசு பண்ணி நம்மளை நோக்கி வர்றதுனால அவருக்கு மின்சார கட்டணத்தில் இலவசம் கொடுக்கிற மானியம். இப்படி எல்லா சலுகையும் அனுபவிச்சுக்கிட்டு நமக்கு வேலை வாய்ப்பை தரம் இருக்கிறான். இதை பற்றி யாராவது ஒருத்தர், இந்த இப்ப எங்க அண்ணன் பேசிட்டு போனால, தன்பாடு உப்பளம் சொல்லிட்டு பேசிட்டு போனாங்கல்ல, இந்த உப்பளத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர் அந்த உப்பளத்தையே முழுசா காலி பண்ண நினைக்கிறான். நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு தொழில் நடக்குது, அது அறிவு இருக்கவே இதை செய்வானான்னு யோசிச்சு பார்க்கணும். சோறு திக்கிறவன் செய்வானான்னு யோசிச்சு பார்க்கணும், சோத்துல உப்பு போடுறவன் செய்வானான்னு யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா உப்பு பிரச்சனை. ஒரு தொழில் ஒரு தொழிலை உருவாக்குறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? இதை அழிச்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, கப்பல் கட்டுகிற தளத்தை கொண்டு வர போறோம். எப்படி இங்க இருக்கிற அமைச்சர் கீதாஜீவன் சொல்றார், கப்பல் கட்டுகிற தளம். ஒரு தொழில் நடக்குங்க. அந்த தொழில் ஒண்ணும் சாதாரணமா கீதாஜீவனும் அவங்க அப்பா பெரியசாமியை கொண்டு வந்தது கிடையாது, அவங்க தாத்தம் பாட்டம் புடுங்கி கொடுத்தது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய தலைமுறைக்கும் தலைமுறையா நாலாவது தலைமுறை சமூகம் கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்தை சமன் செய்து சரி செய்து அந்த இடத்தெல்லாம் ஒரு உப்பளமாக உருவாக்குற அளவுக்கு உருவாக்கி அதை குத்தகை அடிப்படையில் எடுத்து தொண்ணூறு ஆண்டுகளா கிட்டத்தட்ட நூறு வருஷமா அந்த இடத்தை பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு தொழில்னு வந்து நிக்கிறாங்க. ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் எல்லாம் கிடையாது. நான் இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தேன், ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு தொழில் அப்படின்னு நேரடி தொழிலாளர்கள் இருப்பாங்க, மறைமுக தொழிலாளர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஏக்கர், ஆயிரத்தி இருநூறு ஏக்கர்ல கிட்டத்தட்ட நேரடியா பதினஞ்சாயிரம் குடும்பம், பதினஞ்சாயிரம் குடும்பம், பதினஞ்சாயிரம் குடும்பம் நினைச்சு பாருங்க. மறைமுக தொழிலாளர் நினைச்சு பாருங்க. அந்த எங்க இருக்கிற உப்பளத்துக்குள்ள வேலை பார்க்குற லிஸ்ட் மட்டும் இப்படின்னா, அந்த உப்பளத்துல இருந்து உப்பை எடுத்துட்டு போற வண்டி வாகனத்தை நீங்க கணக்கு போட்டு பாருங்க. அந்த உப்பளத்துல இருந்து உப்பு வெளியே வந்துடலாம், அதை பாக்கெட் போடுறதுக்கு இங்க இந்த தூத்துக்குடியில இருந்து ஆள் போகுது, இந்த முத்தையாபுரத்துல இருந்து ஆள் போறாங்க, எல்லா ஊர்ல இருந்து ஆள் போறாங்களா, அவ்வளவு பேர் ஆள்கள் நினைச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரோட வாழ்க்கை முறை. இவங்க இந்த வேலையை காலி பண்ணிட்டு என்ன வேலை கொடுப்பாங்க நினைக்கிறீங்க? என்ன வேலை கொடுப்பாங்க? நூறு ரூபா வேலை கொடுப்பாங்க. எது? அதை பெருமை பீத்தல சொல்லிடுவாங்க. நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக மாற்றி கொடுத்த மாண்புமிகு அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு இவங்களே அடிச்சு வச்சுக்கிறாங்க அவங்க பேரை போட்டு. ஊர் கிராம மக்கள் முத்தையாபுரம். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு செய்தி வருதுல்ல, வந்து கேட்கறான் இல்ல, கப்பல் கட்டுற தளம் கொண்டு வர போறேன்னு சொல்றீங்களே, எங்க இடத்த தான் எடுக்க போறீங்களா, எந்த இடத்த எடுக்க போறீங்கன்னு கேக்குறாங்கல்ல. நேர்மையா சொல்லணும்ல. என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? இங்க இருக்கிற விஏ ஒத்துக்கிட்டாங்க, தாசில்தார் ஒத்துக்கிட்டாங்க, ஆனா கலெக்டர் ஏற்க மறுக்கிறார். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது நம்மகிட்ட. என்ன கனவு கனவு வண்டியலா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க வேலையை போய் நாங்க எதுக்கு எடுக்க போறோம்? எங்க அம்மா கீதாஜின்னு அதுக்கு ஒரு படி மேல. ஆ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நம்ம ஆட்சி இருக்கும்போது யாரு எடுத்துருவா? அப்படி யாராவது எடுத்தா உங்க கூட நின்னு நான் தான் போராடுவேன் முதல்ல. நான் தான் கேட்டேன், எடுக்க போறதே நீ தானடா, அப்புறம் உனக்கு கூட நீ ஏன் கூட இருந்து எப்படி நீ போராடுவ? ஆளுங்கட்சியே நீ தானே, அதிகாரமே நீ தானே, இந்த மாவட்டத்தின் அமைச்சரே நீங்க தானே, கனிமொழி உத்தரவாதம் கொடுக்குது. ஐயோ அப்படியெல்லாம் நடக்காது, நீங்க அப்படி நினைக்கிறீங்க? என்ன எங்க அண்ணங்க கொஞ்சம் ஏமாந்துட்டாங்க. கனிமொழி எல்லாம் நம்பலாமா? இன்னைக்கு நேத்தா ஏமாத்துற பொழப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்தாரா அப்ப தூத்துக்குடிக்கு? அந்த தூத்துக்குடிக்கு வர்றதுக்கு முத நாள் திருட்டுத்தனமா இவங்க உள்ள போறது எதுக்கு? இந்த ஆயிரத்தி இருநூறு ஏக்கரு அதையும் சேர்த்து இன்னொரு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கர் எடுப்பதுக்கு பூமி பூஜை போடலாம்னு போறாங்க. நம்மால் வேலை செய்யறவங்க தெரியாம போயிருமா? சரி, அப்படி இப்படி கண்டுபிடிச்சு போனா எல்லாம் திருட்டு போயில ஓடிட்டாங்க. எதுக்கு? மறுநாள் ஸ்டாலின் வராரு. வரும்போது ஒரு அடிக்கல் நாட்டுற மாதிரி சோ காட்டிடலாம், எதையாவது செஞ்சிடலாம். இவங்க போராட்டமே பண்ணக்கூடாது மக்கள். அதனாலே வரலைங்க, அதெல்லாம் இல்லைங்க, வரலைங்க, அப்படியெல்லாம் வராதுங்க, நாங்க இருக்கும்போது யாருங்க வருவா? இப்படியே சொல்லி சொல்லி ரெண்டு மாசமா அந்த மக்களை உட்கார வச்சுட்டு பூமி பூஜைக்கு ரெடி ஆயிட்டாங்க. சரின்னு சொல்லி இவங்க வந்துட்டாங்க, மக்கள் வந்துட்டாங்க. தெரிஞ்சு வச்சுனோடனே பேச்சுவார்த்தை. யாரு? மதிப்பிற்குரிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா. அடே அப்ப மானம் கட்டவன். ஏன் அப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? எப்பயுமே உள்ளூர்ல அமைச்சருக்கு மரியாதை இருக்குன்னு சொல்ல மாதிரி எங்க அக்கா கீதா ஜீவன் நம்ம சொன்னா நம்ப மாட்டாங்க, நம்மளை விட பெரிய திருட்டு பேல கொண்டு வந்தா நம்புவாங்கன்னு சொல்லி மன்னார்குடியில இருந்து எங்க அண்ணன் டிஆர்பி ராஜாவை, யாரு? டி ஆர் பாலுன்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்க அப்ப அவங்க அதுக்கு மேல பெரிய திருட்டாளு. உங்களுக்கு தெரியல, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய தஞ்சை டெல்டா பகுதியில மீத்தேன் ஈத்தன் எரிகாற்று எடுக்கிற திட்டத்திற்கு நாங்க தான் அனுமதி பெற்று தந்தோம் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த பெரிய மகா யாரு? ஒட்டுமொத்த விவசாயத்தை தஞ்சை டெல்டா பகுதியை முப்போகம் விளைந்த பூமியை மாடு வைத்து போரடித்தால் ஆகாது என்று யானை வைத்து மாரடித்தோம் சொல்லுவாங்களே நெல்ல, அந்த இடத்தை அழிப்பதற்கு மீத்தேன் ஈத்தேன் எரிகாற்று எடுக்கிற திட்டத்திற்கு அனுமதி பெற்று தந்த அந்த டி ஆர் பாலுவோட மகன் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ டிஆர்பி ராஜா. ஏன் அப்படி சொன்னா, அவர்களோட ஊர் இங்க இருக்கு. மன்னார்குடியில வடசேரின்னு ஒரு பகுதி இருக்கு, நாகர்கோயில் இருக்குல்ல, அது மாதிரி வடசேரின்னு மன்னார்குடியில இருக்கு சொந்த ஊரு.
நான் சவால் விட்டு சொல்றேன், டி ஆர் பாலுவையோ டி ஆர் பாலு மகன் டிஆர்பி ராஜாவையோ அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லுங்க, பிஞ்சிரும் விளக்கமாறு, உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அங்க ஒரு கெமிக்கல் தொழிற்சாலை நடத்துனாங்க. அந்த கெமிக்கல் தொழிற்சாலை ரெண்டு வருஷம் மூடி போட்டாங்க. யாரு? பாலு ரெண்டு வருஷம் மூடி போட்டாரு. மூடி போட்டுட்டு அந்த தொழிற்சாலையை அப்படியே அயல்நாட்டு வெளிநாட்டு மதுபானம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மாற்றுவதற்கு முயற்சி நடந்தது. அந்த ஊர்ல கொஞ்சம் எல்லாரும் படிச்சவங்க, கொஞ்சம் வசதியானவங்க, சென்னையில எல்லாம் தொழில் பண்றவன். அவன் ஆறாண்டு காலம் போராடி சொந்த ஊருக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு டி ஆர் பாலுவையும் அவர் மகன் டிஆர்பி ராஜாவையும் அடிச்சு விரட்டிட்டாங்க. அதற்கப்புறம் அந்த சாராய தொழிற்சாலைய கருணாவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர் பேரை பாருங்களேன். நமக்கு காலங்காலமா நம்மளை காயடிக்கிறவங்க கருணாவையா இருக்காங்க. அது மாதிரி ஊர் பேரும் கருணாவூர். இங்க சார எரிசாராயம் வித்து கொடுத்த எம்எல்ஏ பேரும் கருணாநிதி. நம்மளை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து நாட்டை அழிச்சு விட்டதும் கருணாநிதி. இன்னைக்கு அந்த சாராய கடை திறக்கிறாங்க, சாராய ஆலை, அந்த ஊரும் கருணாவூருங்கிற ஒரு கிராமத்துல ஏழை மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த சாராய கடை திறந்து இன்னைக்கு கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாராய கடை ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க இந்த டிஆர்பி ராஜா. நினைச்சு பாருங்க, அவங்க அப்பா மத்திய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், இவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், இன்றைக்கு தொழில்துறையின் அமைச்சர். இத்தனை புகழுக்கும் இத்தனை சம்பாத்தியத்துக்கும் மேல சாராயால வச்சுதான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற இவன் சொல்றான் இங்க வந்து, நீங்க வேற ஏதாவது பாருங்க, அது ஒப்பந்தம் ஆயிருக்குது, நீங்க வேற தொழில் ஏதாவது முயற்சி பண்ணலாம்ல, ஏன் நீங்க இவ்வளவு அமைச்சரா இருக்கீங்க, நீங்க வேற தொழில் முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னா விளக்கமாத்த எடுத்து அடிச்சு வடசேரியில இருந்து உங்களை விரட்டுனாங்க. அதே சாலையை கொண்டு வந்து அதே ஆலையை கொண்டு வந்து எதுக்கு அடுத்த இடத்துல வச்சீங்க? ஒரு மாநில அமைச்சரா இருக்க நீங்க இங்க வந்து சொல்லிக்கிட்டு அமைச்சர் கீதா ஜீவனும் கனிமொழியும் எல்லாம் வந்து உட்காந்துட்டு இல்ல இல்ல அது கொஞ்சம் விட்டு கொடுங்களேன், எது கொஞ்சம் விட்டு கொடுக்கல, எது ஒரு வாய் சாப்பாடை நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு, இல்ல ஆயிரம் இரநூறு கட்டிலாம் நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு, வாழ்வாதாரங்க ஒரு லட்சம் பேரோட வாழ்வாதாரங்க. ஒரு தொழிலை அழிச்சு இன்னொரு தொழில் எதுக்குங்கிற. சரி தொழில் என்ன தொழில்? கப்பல் கட்டுமான தளம். சரி இப்ப கப்பல் கட்டி இப்ப கப்பல் கட்டி என்ன பண்ண போற? சரி கட்டுவோம், எவ்வளவு தேவை? அது வந்து ரெண்டு மூவாயிரம் ஏக்கர் வரைக்கும் தேவைப்படுது. நாங்க இப்போது தொடக்கமா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஏக்கர். சரி யார் வரப்ப கப்பல் கட்டுமான தளத்தை கட்டுவதற்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் போதும். அந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கர் ஏக்கர் நீ ஏற்கனவே துறைமுகத்துக்குள்ள படுத்து கிடக்கு, நீ வெளியில தேட வேண்டிய அவசியமே கிடையாது. சரி அப்படிதான் வேணும் அப்படின்னா ஆயிரத்தி இருநூறு ஏக்கருக்கு மேல நீ குறி வைக்கிறானா அது கப்பல் கட்டும் தளம் கிடையாது. ஒருவேளை சிப்காட்டா தான் இருக்கலாம். ஏன்னா போய் வெளிநாட்டுல போய் முதலீடு ஈத்துட்டு வர ஈத்துட்டு வரேன்னு போனீங்கல்ல, அப்படி முதலீடை ஈத்துட்டு வந்து அங்க இருக்கக்கூடியவனெல்லாம் கொண்டு வந்து இங்க ஆளுக்கு இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர்னு சிப்காட்டை உருவாக்கி வெளிநாட்டு கம்பெனிக்கு இடம் கொடுக்கணும். அப்படி இடம் கொடுக்கணும். நாங்க என்ன சொல்றோம், உனக்கு என்னடா வேணும், கடற்கரை பக்கம் தானே வேணும். எங்க ஆளுகளே சொல்றாங்களே, இங்க வேணா அந்த காயல்பட்டினம் இருக்கு பாருங்க, அங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் புறம்போக்கு நிலம் கிடக்குது பாரு. இல்ல இல்ல கடற்கரை ஓட்டி தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேக்குறியா, போ ராம்நாடு போ, ராமநாதபுரம் மாவட்டத்துல போய் பாரு, ஒரே சர்வே நம்பர் ஒரே சர்வே நம்பர் ஒரே சர்வே நம்பர்ல தொள்ளாயிரம் ஏக்கர் கிடக்குது, கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர். போய் அங்க போய் எடுத்துக்கோ.
அப்ப நோக்கம் என்ன? இங்க ஏற்கனவே பேசி வச்சாச்சு. இவங்களை காலி பண்ணி அந்த இடத்துல இவங்க இப்ப பாருங்க, அரசு நிலத்துல மானியத்தோட இடம் கொடுப்பான் உங்களுக்கு இருநூறு ஏக்கர்னு. இப்ப சபரீசன் இருக்காரு இல்லையா? யாரு சபரீசன்? யாரு? டிஆர்பி ராஜா வருவாய் தொழில்துறை அமைச்சர், கீதா ஜீவனு சம சமூக நலத்துறை அமைச்சர், கனிமொழி எம்பி. இந்த சபரீசன் யார்? யா இல்ல எல்லாரும் சபரீசன் சபரீசங்கிறாங்க, ஒரு ஆக்டிங்குமே இல்ல. அமைச்சரா, எம்எல்ஏவா, இல்ல ஏதாவது அதிகாரியா, இல்ல அப்படியா, இல்ல இப்படியா, எதிரா அப்படின்னா ஸ்டாலின் வீட்டுல பொண்ணு எடுத்திருக்காரு. இதை விட என்ன வேலை வேணும்? இதை விட என்ன மரியாதை வேணும்? அடாடாடாடாடா, பெரியசாமிக்கு பிறந்த பொண்ணே அமைச்சரா இருக்கும்போது ஸ்டாலின் பொண்ணை கட்டினவன் பெரிய முதலாளியா இருக்க கூடாதா? அவன் அதான் கேட்கறான். இப்படி அங்க ஒரு இடம் இங்க ஒரு இடம் நாட்டும் இங்க பேசி பிடிச்சிருவாங்க. ஆ என்ன வாங்க உண்டாய் கம்பெனியா, உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் ஒதுக்குறோம், ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு காசு கொடுத்துடணும், கொடுத்துட்டுனா உனக்கு ஒதுக்கி விட்டுரும். எப்படி இங்க லட்சம் உழைப்பாளர்களின் லட்சம் உழைப்பாளர்களா லட்சம் தொழிலாளர்களோட வாழ்வை சுரண்டி, அவங்க வாழ்வு இடத்தை சுரண்டி, இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த உப்பள தொழிலாளர்கள் போட்ட வழக்குல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. என்ன சொல்லியிருக்கு? அந்த உப்பள தொழிலாளர்களுக்கு இந்த ஒப்பந்தத்தை இன்னும் நீட்டிக்க வேண்டும், இருபது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டுக்கு நீட்டிச்சிருட்டான். ஏங்க சும்மா கிடையாதுங்க, உப்பளம் ஓடுதுல, ஒவ்வொருத்தரும் முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் மின் கட்டணம் கட்டுறான், மானியம் கிடையாது, மானியம் கொடுக்கல. குஜராத்ல போய் கேளுங்க, குஜராத் தொழிலாளர்கள் அங்கே உப்பள தொழில் வச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மானியத்துல நிக்கிறான். ஒப்பந்த தொகை இருக்குல்ல, குத்தகை தொகை ரொம்ப மினிமமா வச்சுக்கிட்டு இருக்கான். இங்க குத்தகை தொகை மினிமம் கிடையாது. அவன் கேட்ட பணத்தை கட்டுறான், அவன் சொன்ன மின்சார தொகையை கட்டுறான். ஒரு இடத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இடம் வச்சிருக்கான்னா நினைச்சு பாருங்க எவ்வளவு மின்சார தொகை மட்டும் இந்த இங்க மாசம் மாசம் இங்க இருந்து எவ்வளவு போகுது, கோடியில போகுது. அதெல்லாம் வேண்டான்ட்டு அந்த தொழிலை அழிச்சு இன்னொரு தொழில் ஏன் இன்னும் தொழிலை வைக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? அப்ப என்ன நான் என்ன கேட்கிறேன், இந்த கொரோனா வந்துச்சுல, கொரோனால எல்லாம் மூடிட்டான், எல்லா தொழிலும் மூடிட்டான். எங்க பார்த்தாலும் மாஸ்க போடு, வெளியே வராத, உள்ளவோ உள்ளவோ, காவல்துறை நிப்பாட்டி இங்கேயே வந்து அங்கேயே கேட்டுக்கிட்டு இருந்தான்ல. மளிகை கடையை திறந்திருந்தார்கள், உணவகங்களை திறந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்து ஒரு தொழில் நடந்ததுன்னா அது உப்பள தொழில் மட்டும்தான். அங்க மட்டும் நீங்க அங்க இருந்து முத்தையாபுரத்துல இருந்து இங்க முத்தையாபுரத்துலயோ அங்க போய் நீங்க ஊருக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இருந்து அப்படி இல்ல இடது பக்கம் திரும்பிட்டீங்க அப்படின்னா உங்களை முட்டுருவான், ஒண்ணுமே கண்டுக்க மாட்டான். ஏன்? அவன் உப்பள தொழிலுக்கு போறவனா இருப்பான். உப்பு அவ்வளவு அவசியமானது. ஏற்கனவே சொன்னாங்கல்ல, குஜராத்லயும் உப்பு, தமிழ்நாட்டிலையும் உப்பு, தூத்துக்குடியில உப்பு, ரெண்டு உப்புக்கு என்ன வித்தியாசம்? தமிழ்நாட்டு உப்பு தான் சாப்பிட உகந்த உப்பு, குஜராத் உப்பு சாப்பிட உகந்த உப்பே கிடையாது, தொழிற்சாலைகளுக்கான உப்பு. இந்த இருக்குல்ல ஸ்பிக் இருக்கு, டாக் இருக்குல்ல, அவனும் நானூறு ஏக்கர் வச்சிருக்கான். இந்த தொழிற்சாலைகளுக்கு அவனே உற்பத்தி பண்றான் நானூறு ஏக்கர். அவன் போராடணும்னு கேளுங்க. இன்னைக்கு நாம பேசுறோம்ல, எங்க அண்ணன் தம்பி இன்னைக்கு போராடணும்னு போராடணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்ல, போய் கலெக்டர்கிட்ட ஒரு வார வாரம் போய் மனு கொடுத்துக்கிட்டே இருக்கான்ல, இவன் எவனா வருவான்னு நினைக்கிறீங்க? அரசு எதிர்க்க மாட்டான். இந்த நானூறு ஏக்கர்ல செய்யக்கூடிய அந்த உப்பளத்தை விட்டுட்டு அரசாங்கத்திற்கு தாரை வார்த்து சபரீசன் கொடுத்துட்டு அவன் ஏதோ ஒரு கம்பெனிக்கு தூக்கி கொடுத்துருவான். இவன் குஜராத்ல இருந்து வாங்கி தயாராயிருவான். ஏன் முதலாளி?
ஆனா நம்ம பெரிய முதலாளியா? ஒருத்தன் பத்து பேருக்கு வேலை கொடுக்கிறோம். ஒரு முதலாளி பத்து தொழிலாளி, நான் ஒரு முதலாளி இருபது தொழிலாளி, ஒரு முதலாளி முப்பது தொழிலாளி, ஒரு முதலாளி அஞ்சு தொழிலாளி. நானே முதலாளி, நானே தொழிலாளி. என் வீட்டுல இருக்கவங்க மட்டுமே உப்பளத்துல. இப்படி பல குடும்பங்கள் அங்க இருக்கு. சொந்த தொழிலுங்க. காலங்காலமா கஷ்டப்பட்டு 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 உருவாக்கணும் தொழில். இங்க அந்த ஊர்ல என்ன இந்த ஊர்க்காரங்க மட்டும் இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? ராம்நாட்டுல இருந்து எவ்வளவு பேர் இங்க வந்து குடி வந்திருக்காங்க தெரியுமா? இங்க உள்ள போய் பாருங்க, இந்த ஊருக்குள்ள போய் பாருங்களேன். ஊர்ல போய் அது என்ன ஒரு முள்ளக்காடு இருக்குல்ல, முள்ளக்காட்டுக்கு நீங்க உள்ள போங்க. கணேஷ் நகர் வருதா, ராஜீவ் நகர் வருதா, சாமி நகர் வருதா? அங்க இருக்கிறதுல யாரு? வெறும் குத்துக்குடி தூத்துக்குடி மக்கள் மட்டும் இல்ல, இந்த உப்பள தொழிற்சாலை நம்பி வேலைக்கு வந்து இங்கே வேலை பார்த்து இங்கே நமக்கு வேலையாகி போச்சு, இந்த ஊருக்கு போய் ஒரு பிரயோஜனம் சொல்ல இங்கே இடம் வாங்கி இங்கே வீடு கட்டி இங்கே பிள்ளைய படிக்க வச்சு அவர்கள் திருமணம் செய்து கொடுத்து காலம் காலமா இங்கே வாழ்ந்துட்டான். எங்க போவான்? இது எல்லாம் கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் கூட பரவாயில்ல. இந்த உப்பளத்தை எடுத்துருவோம்னு வச்சுக்கோங்க. இப்ப வெள்ளம் வந்தது இல்ல, கீதாஜீவன் இங்க தானே இருந்தாங்க, கனிமொழி இங்க தானே இருந்தாங்க. இந்த வெள்ளம் வருகிற போது இந்த வெள்ளத்திலிருந்து வந்த தண்ணீர் எங்க இருந்தெல்லாம் வந்துச்சு? எங்க இருந்தெல்லாம் இந்த தண்ணி வந்துச்சு யோசிச்சு பாருங்க. பேய் குளத்திலிருந்து, குலையன் கரிசல் குளத்திலிருந்து, பெட்டை குளத்திலிருந்து, மூணு குளத்திலிருந்து வெள்ள தண்ணீர் எங்க போச்சு? அந்த ஊர் வழியா தானே போச்சு. உப்பளத்திலிருந்து ஒன்பது அடிக்கு போச்சு தண்ணி. நேரா கடலுக்கு போகக்கூடிய ஒரே பாதை அதுதான். நீங்க நினைச்சு பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் அந்த வெள்ளத்துல இப்ப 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 இவங்க உப்பளம் வச்சிருக்காங்க, தண்ணி இப்படியே போயிருச்சு. இந்த உப்பளத்தெல்லாம் காலி பண்ணியாச்சு, கம்பெனியை கட்டியாச்சு. இங்கிட்ட ஒரு கூண்டாய் கம்பெனியை கட்டு, இன்னொரு டேக்கை கட்டு, இன்னொரு கம்பெனியை கட்டுன்னு கட்டியாச்சு. எல்லாம் சுவர் சுவரா எழுப்பிட்டான். வெள்ளம் வருது, எங்க போகும்? எங்க ஆளு கேக்குறாங்க, எல்லாத்தையும் விடுங்கயா, தண்ணி வடிக்க இடம் இல்லாம போயிருமே, வெள்ளம் வந்தா எங்க போறது அப்படின்னு கேட்டா தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா சொல்றாரு, அதுக்கெல்லாம் வேற பாதை இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம். அந்த இளவை நீ அப்பயே பண்ணிருக்க வேண்டியதானே, இந்த வெள்ளம் வந்துச்சுல. ஏன்னா நாங்க உப்பளம் வச்சிருக்கும் போது எங்க உப்பளத்து மேல கொண்டு எங்க எவ்வளவு நஷ்டம் தெரியுமா? குமிச்சு போடுறது உப்பெல்லாம் முடிஞ்சு. பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் முடிஞ்சு. அதெல்லாம் திருப்பி அவன் சம்பாதிக்க எவ்வளவு ஆகும்? ஒரு முதலாளி சரியா இருந்தா தான், நல்லா வாழ்ந்தா தான் பத்து தொழிலாளரோட வாழ்வை மீட்டெடுக்க முடியும். முதலாளியை நட்டத்துல போயிட்டோம்னா இவங்க நினைப்பாங்க, முதலாளிக்கு தான் நட்டம், அவர் இவ்வளவு நாள் எவ்வளவு சம்பாதிச்சிருப்பார். ஆமா, சம்பாதிச்சாலும் விட்டுட்டா அப்புறம் தொழிலாளிக்கு எப்படி கொடுப்பான்? அப்ப ஒரு முதலாளி வாழும் போது இன்னும் பத்து, ஏங்க இவனால இவன் முதலாளி பத்து தொழிலாளி, அப்ப அப்ப ஐயாயிரம் முதலாளி, ஒரு இருபது ஒரு லட்சம் பேர் தொழிலாளி அப்படி வச்சுக்கிறோம். ஒரு அறுநூறு முதலாளி, பதினஞ்சாயிரம் தொழிலாளி அப்படி வச்சுக்கிறோம். நீங்க கம்பெனி கொண்டு வந்துட்டா ஒரே முதலாளி தானங்க இருநூறு ஏக்கருக்கு. மொத்தமா ஆயிரத்தி இருநூறு ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், பத்தே கம்பெனி தானே. பத்து கார்பரேட் கம்பெனிக்காரன் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு லட்சம் பேரோட வாழ்வை எதுக்கு காவு கொடுக்கணும்? எதுக்கு காவு கொடுக்கணும்? சொல்லுவாங்களா? கனிமொழி பேசுவாங்களா?
கனிமொழி இதை பற்றி பதில் சொல்லுவாங்களா? கீதாஜீவன் பேசுவார்களா? டிஆர்பி ராஜா பேசுவாரா? மேயரா இருக்கிறவர் பேசுவாரா? யாராவது ஒருத்தர் திமுக காரன் ஒருத்தர் பேச சொல்லுங்க, கமிஷன் கரெக்டா இருப்பாங்க. சரி, கூட்டணி கட்சியா இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சி, உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள், உப்பள தொழிலாளர்களை நம்ம இயக்கத்துல சேர்ந்துக்குங்க, மாசம் மாசம் பத்து ரூபாய் கட்டிடுங்க, சந்தாவை கொடுத்துருங்கன்னு வருவான்ல. எவனா ஒருத்தர் நீங்க பேச சொல்லுங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எவனா பேச சொல்லுங்க, வாயை திறக்க சொல்லுங்க, இதை பற்றி பேசுவானா? இங்க மட்டுமில்ல, பரந்தூர் விமான நிலையம் அப்படிதான். இன்னைக்கு மீத்தேன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க தஞ்சாவூர் நிலப்பகுதி அப்படிதான். நான்கு வழி சாலை போட நடக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தென்காசியா அப்படிதான், சேலம் அப்படிதான். எல்லா இடத்திலும் நிலத்தை புடுங்கிக்கிட்டே இருக்கிறான். அதனாலதான் நிலத்தை மீட்கணும்னு நினைக்கிறேன். நல்லா புரிஞ்சு, நிலம் என்பது நம்மள அடையாளம். இந்த நிலத்தை இழந்துட்டோம்னா நம்ம வாழ் உரிமை போயிருச்சு. இன்னைக்கு ஒரு இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊர் போகணும்னு நினைக்கிறீங்களா? முள்ளக்காடு ஊராட்சி தொடங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சவேரியார்புரத்தில் உள்ள மக்கள் பாதிக்கப்படும், தொழில் இல்லாம போயிருவான், பொட்டக்காடு போயிரும், முத்தையாபுரம் போயிரும், இங்க இருக்க மீன்பிடி காயல் போயிரும், அத்திமரப்பட்டி போயிரும், புல்லாவளி போயிரும், பழைய காயல் போயிரும், கணேஷ் நகர், ராம் நகர், இங்க இருக்கக்கூடிய பாலாஜி நகர், சாமி நகர், ஒன்பது பத்து ஊர் முடிஞ்சு. பத்து கிராம மக்களின் வாழ்வை அழித்து என்னடா அடுத்து எவனா இருக்கு எங்கேயோ வெளிநாட்டுக்காரன் கொரியன் கம்பெனிக்காரன் கொண்டு என்ன கூட்டி கொடுக்குற வேலையா உனக்கு? உங்களை புரோக்கர் வேலைக்கு வச்சிருக்கா, அமைச்சரா வச்சிருக்கோமா, புரோக்கரா வச்சிருக்கோமா? வா, இப்ப இங்கதான் சிக்கல். அவன் திருப்பி கேட்பான், நீ சும்மா ஓட்டு போட்ட, துட்டு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, அந்த துட்டை நான் வாங்கணும்னு கேட்பான்ல. இப்பதான் நம்ம யோசிக்கணும். நேர்மையா சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருப்போம்னா டிஆர்பி ராஜா மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சு வைக்கலாம். இன்னைக்கு தொழில்துறை அமைச்சரா உட்காந்துக்கிட்டு நம்ம நிலத்தை பிடுங்கி நிற்பாரா? நினைச்சு பாருங்க, பிடுங்கி இருப்பாரா? கீதாஜீவன் மாதிரியான ஆட்கள் அமைச்சராக உட்கார்ந்து கொண்டு இந்த மண்ணின் வளத்தை எடுத்து அடுத்தவனுக்கு கொடுத்து நிற்பாங்களா? நம்முடைய சிக்கல் இருக்குது. அவர் காலம் காலமாக விதைக்கிறாங்க, பணத்தை விதைக்கிறாங்க. வாக்கு அரசியல்ல பணத்தை விதைக்கிறான். விதைக்கிறது எதுக்கு? அறுவடை செய்யறது தான். இப்படிதான் ஒவ்வொரு இடமா பாப்பா, இந்த இடத்த அங்க கூட, இங்க இங்க எவ்வளவு இருக்கு, அங்க என்ன புறம்போக்கு இருக்கு, இங்க என்ன இருக்கு, இங்க மாத்தி விடு, அங்க மாத்தி விடு. நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு இடமாக வெளிநாட்டு நிறுவனத்துக்கு தாரை வார்த்து கொடுத்துக்கிட்டே போனா நம்ம நிலைமை என்ன ஆகும்? உனக்கு தெரிஞ்சிருக்கணும் எங்கெல்லாம் நீங்க புறமுக நிலம் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாதா? புறமுக நிலத்துல நீ கட்டணும். கட்டுமானத்தை இங்க கூடிய கப்பல் வளத்து கட்டுமானத்துல தான் வருதுன்னா கடலோரம் தான் வேணா தேடு. தமிழ்நாடு முழுக்க கடலோர படைகள் எங்கெல்லாம் இருக்கோ, கடலோர கிராமங்கள் எங்க இருக்கோ அங்கெல்லாம் பாரு. எங்க சும்மா கிடக்காத தெருவுல ஓட்டுறது. எப்படி வேலை செய்யாம இருக்கிற புறமே கிடந்து சும்மா போட்டது. இவன் உழைச்சு கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி அந்த இடத்த கண்ணு மல்லா கிடந்த இடத்தெல்லாம் அடிச்சு உடைச்சு எடுத்து தரிசாக்கி அதை மீன்பிடி தளம் அந்த தளம் மாதிரி உருவாக்கி அப்படி உருவாக்கி இப்போ உட்காந்து இப்பதான் அப்பாடா நமக்கு ஒரு தொழில் கிடைச்சிருச்சுடா, ஒரு பத்தாயிரம் குடும்பம் நிம்மதியா வாழ்வண்டா அப்படின்னு வந்து உட்காரும் போது இல்ல இல்ல அதை நாங்க பிடிங்கிறோம், நீங்க வெளியே போங்க. எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. போய் உப்பளத்தை போய் பார்க்கிறேன், நடுவுல உப்பளத்தோட கடைசியில கடற்கரைக்கு பக்கத்துல ஒரு மீனவ கிராமம். அவன் இங்க மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் அந்த கிராமத்தை அப்படியே காலி பண்றாங்க. எங்க போவான்?
யோசிச்சு பாருங்க, எங்க போவான்? வாழ்கிற மக்களை வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி விட்டு அவங்களுக்கு என்ன வாழ்க்கை தர முடியும்? எப்படி வாழ்க்கை தர முடியும்? நீங்க அமைச்சரா இருக்கீங்கம்மா, அம்மா கீதா ஜீவன் அவர்களே, நீங்க அமைச்சரா இருக்கீங்க. நீங்க மானமுள்ளவங்களா இருந்தா, உப்பு போட்டு சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்களா இருந்தா, எங்களை பார்க்க வந்தாங்கல்ல, எங்க நிலத்தை விட்டுருங்கன்னு பார்க்க வந்தாங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து உப்பை வாங்கி நீங்க குஜராத்துக்கு ஏற்றுமதி பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க மான தமிழச்சியா இருப்பீங்க. குஜராத் உப்பை கொண்டு வந்து என்கிட்ட விற்க நினைக்கிறீங்களே, நீங்க எவ்வளவு களவாணித்தனமா இருப்பீங்கன்னு யோசிக்க வேண்டியிருக்குல்ல. டே, குஜராத் உப்பு என்பது இங்க சமையலுக்கு பயன்படாதுன்னு படிச்சு படிச்சு சொல்றான். கம்பெனிக்கு வேணா கொடுத்துட்டு போ. நீங்க தொழில் பண்ணு, எங்க தொழிலை ஏற்றுமதி பண்ணுங்க. எங்கால ஏற்றுமதி பண்றான்? ஒன்றரை லட்சம் டன் ஏற்றுமதி பண்றான்ல, ஏற்றுமதி பண்றான்ல. எங்கால சும்மாவே ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கான். ட்ரெயின்ல ஏற்றுமதி பண்றான், லாரியில ஏற்றுமதி பண்றான், கப்பல்ல ஏற்றுமதி பண்றான். நீங்க ஒரு அரசாங்கம் ஏற்றுமதி பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ண முடியல? மண்ணின் வளத்தை பற்றி அக்கறை இல்லாதவங்க மக்களோட நலத்தை பற்றி அக்கறை கொள்ள மாட்டார்கள். அதான் சிக்கல். அதனாலதான் நிலம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றோம். நீங்க ஒவ்வொரு மொழி எவ்வளவு மு- ஒரு மொழி பேசுகிற மக்களுக்கு ஒரு மொழி உயிரோடு இருக்குன்னா அந்த மொழி பேசுகிற மக்கள் வாழ்வதற்கு நிலம் உயிரோடு இருக்கணும்.